வணக்கம். என் பேர் முகமது மைதீனுங்க. புதுக்கோட்டை மாவட்டம், இலுப்பூர் தாலுக்கு, அன்னவாசல் சொந்த ஊர். எனது மனைவிக்கு வந்து அப்போலோ ஆஸ்பத்திரியில் தைராய்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். நம்ம அஜய் மாணிக்கம் டாக்டரு, செளமியா அவங்க ரெண்டு பேரும் தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. நார்மல் ஆப்ரேஷன் தான், தேவலாம், நல்லா இருக்காங்க. நல்ல விதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. இப்போ சரியாக இருக்குது, நல்லா இருக்குது. இடையில இடையில ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வர சொல்லியிருக்காங்க. இப்போ டெஸ்ட்டுக்காண்டி வந்திருக்கிறோம். பரவாயில்ல, நல்லா இருக்குது, நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தேவலாங்க, நார்மலாக இருக்காங்க. சுகர் இல்லை, ப்ரெஷர் தான். ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்றாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நார்மலாக இருக்குது. Dr செளமியா மேடம் அவங்களுக்கும் Dr அஜய் மாணிக்கம் அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட அப்போலோ ஆஸ்பத்திரி, திருச்சியில் உள்ள அப்போலோ ஆஸ்பத்திரி அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.